நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். அன்பு மாணவ செல்வங்களே, தமிழ் திறனறி தேர்விற்கு ஆர்வத்தோடு படித்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இரண்டு ஆண்டுகள் பெறுவதற்கான முயற்சியில் ஆர்வத்தோடு ஈடுபட்டு கொண்டிருக்கும் அத்தனை மாணவ செல்வங்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இயல் இரண்டு பார்த்துட்ருக்கோம் பத்தாம் வகுப்பில். அதில் இந்த பகுதி புதிய பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருப்பதால் அது தேர்விற்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரம்மம் இதுவும் கிடையாது. அதற்கு அடுத்த பகுதியாக இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த இலக்கணம் எதுனா தொகா நிலை தொடர்கள் இதுதான் கொடுத்துருக்குறாங்க. சொற்கள் தொடர்வதை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இது பொருள் முடிவு தராவிட்டால் முடியா தொடர், பொருள் முடிவு தந்தால் முற்று தொடர். இந்த முடியா தொடரை தான் எச்ச தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த முற்று தொடரை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பகுதியிலே பார்த்தீங்கன்னா பொருள் முடிவு தராவிட்டால் முடியா தொடர், இது ஒரு வினா. அடுத்து பொருள் முடிவு தந்தால் அது முற்று தொடர். இந்த முற்று தொடரை எவ்வாறு அழைக்கப்படும்னா வாக்கியம். மூன்று வினாக்கள் நமக்கு கிடைக்கிறது. ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர் எனப்படும். இதில் பார்த்தோன்னா கயல்விழி அப்படிங்கிறது கயல் போன்ற விழி, அந்த மாதிரி அந்த போன்ற அப்படிங்கிற மாதிரியான உருபுகள். அதுக்கப்புறம் கண்ணனுக்கு, ராமனுக்கு, கண்ணனால், அந்த மாதிரி ஐயால் கூ இந்த வேற்றுமை உருபுகள், இது எதுவும் மறைந்து வராமல் அப்படியே நேரடியாக கூறும் பொழுது நமக்கு பொருள் புலப்படும்னா அது வந்து தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பது வகைப்படும். எழுவாயுடன் முதல்ல எழுவாய் தொடர், முதல் தொடர் எழுவாய் தொடர். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். இப்போ எழுவாய் அப்படின்னா ஒரு செயலை செய்பவர், அது எழுவாய். அவர் கூட பெயரும் வரலாம். இப்போ இனியன் கவிஞர், இது பெயர். காவிரி எழுவாய், இதுக்கப்புறம் பாய்ந்தது அப்படிங்கிறது வினை. பேருந்து வருமா, இது வந்து வினா, கேள்வியாக என்ன செஞ்சிருக்கு வந்திருக்கிறது. இந்த மூன்று தொடர்கள்லையும் பயனிலையாக அமைந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை.
இடம்பெற்று எழுவாய் தொடர்கள் அமைந்திருக்கிறது. அப்போது எழுவாய் தொடரில் இடம்பெறுவது எதெல்லாம் அப்படின்னு கேட்டுட்டு வினை, பெயர், வினை, வினா, இடை அப்படின்னு கொடுத்து கேட்கலாம். அதில் பொருந்தாதது எதுன்னு. அப்போ நமக்கு விடை எது? இடை அப்படிங்கிறது தான் அதற்கான விடை. அடுத்து விழித்தொடர். விழித்தொடர் அப்படின்னா விழினா என்னென்னா அழைத்தல், கூப்பிடுவோம் இல்லையா, அதுதான் விழி, அழைத்தல். விழியை தொடர்ந்து வினை அமைவது, விழியை தொடர்ந்து டேஸ் அமைவது விழித்தொடர். அப்படின்னா விழியை தொடர்ந்து வினை அமைவது. நண்பா எழுது, நண்பா எனும் விழிப்பெயர் எழுது எனும் பயனிலையை கொண்டு என்ன செஞ்சிருக்கிற முடிந்திருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா வினை முற்று தொடர். தொடரின் இறுதியில் இடம்பெ இடம்பெற வேண்டிய வினைமுற்று தொடரின் முதலில் அமைந்து பெயரை கொண்டு முடிவது வினைமுற்று. வினைமுற்று படித்தான் அப்படின்னு சொல்லி முடிக்க வேண்டியது முன்னால் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெயரை கொண்டு முடியுமானால் அது வந்து எனது வினைமுற்று தொடர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுதான் பாடினாள் கண்ணகி, ஆ பாடினான் ஆடினான் கோவலன். இதில் ஆடினான் அப்படிங்கிற வினை முன்னாடியே வந்துட்டு எழுதினான் கண்ணன், இந்த மாதிரி வரக்கூடியது. அடுத்து பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா முற்று பெறாத வினை, முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். அப்போ முற்று பெறாத வினைனா முதல்ல இப்போது நடந்தான் அப்படின்னு இருக்கிறது நட நடந்த பெயரெச்சம்னாலே அகர ஈற்றோட முடிகிறதா இருக்கும். நடந்த அப்படின்னு முடிஞ்சுது, அது வந்து எனது பெயரெச்சம். அதுக்கப்புறமா இப்போ பாருங்க, கேட்ட பாடல், கேட்ட பாடல். இப்போ நடந்த கண்ணன் விழுந்தான், நடந்த கண்ணன் விழுந்தான். அந்த நடந்ததுக்கு அப்புறம் கண்ணன் பெயர் வருது இல்லையா, அதுதான் இந்த மாதிரி வரக்கூடியதுதான் பெயரெச்ச தொடர். வா இங்கே முக்கியமாக பார்க்க முற்று பெறாத டேஸ் வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். எடுத்துக்காட்டு கேட்ட பாடல். அடுத்து வினையெச்ச தொடர். முற்று பெறாத வினை, முற்று பெறாத வினை தான். பெயர் பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. முற்று பெறாத வினை பெயரை சொல் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர்.
இங்கே கேட்ட அப்படிங்கிற வினை பாடல் அப்படிங்கிற பெயரோடு முடிகிறது. இங்கே பாடி மகிழ்ந்தனர், எழுதி முடித்தனர், எழுதி முடித்தனர், இந்த மாதிரி வரக்கூடியது. அடுத்து வேற்றுமை தொடர். வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள். வேற்றுமை உருபுகள் அதாவது வேற்றுமை உருபுகள் ஐயால் கூ இன்னது கண், எட்டு வேற்றுமைகள் இருக்கிறதுல முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. மற்ற வேற்றுமைகளுக்கெல்லாம் ஐயால் கூ இன்னது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வருவது. கட்டுரையை படித்தால், பாடத்தை படித்தால், பாடலை பாடினால், இந்த மாதிரி வரக்கூடியது. இந்த தொடரில் ஐ எனும் வேற்றுமை உருபு கம்பால் அடித்தான், கம்பால் அடித்தான், இந்த மாதிரி வரக்கூடிய தொடர்கள் ஆள் வேற்றுமை உருபு. அங்கே இங்கே அன்பால் கட்டினார் மூன்றாம் வேற்றுமை தொடர். அறிஞருக்கு பொன்னாடை நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அடுத்து இடைச்சொல் தொடர். நிலைமொழியில் நிலைமொழியில் பெயர் நிலைமொழியில் பெயர் வினைச்சொல்லின் முன்போ பின்போ இடைச்சொல் சேர்ந்து வரின் அது இடைச்சொல். நிலைமொழியின் பெயர் வினைச்சொல்லின் முன்போ பின்போ இடைச்சொல் சேர்ந்து வர்றது. மற்று ப்ளஸ் ஒன்று மற்றொன்று. அவரே சொன்னார், அவரே சொன்னார். இதில் மற்று கூட்டல் ஒன்று அப்படிங்கிறது மற்று என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று எனும் சொல் நின்று பொருள் தருகிறது. அடுத்ததாக உரிச்சொற்றொடர். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல். உரிச்சொல்லுடன் டேஸ் டேஸ் தொடர்வது, அப்போ பெயரோ வினையோ தொடர்வது. சாலச் சிறந்தது. சால என்பது உரிச்சொல், அதனைத் தொடர்ந்து சிறந்தது என்ற சொல் நின்று மிகச் சிறந்தது அப்படிங்கிற பொருளை தருகிறது. அடுத்த அடுக்கு தொடர். ஒரு சொல் எத்தனை முறைன்னு பார்த்துக்கோங்க, இரண்டு மூன்று முறை, இரண்டு மூன்று முறை அடுக்கி வருவது அடுக்கு தொடர். வருக வருக வருக. ஒரு சொல் உவகையின் காரணமாக, இங்கே வருக வருகன்னு சொல்கிறது உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது. தொகாநிலை தொடர். இப்போ இதுவரைக்கும் உள்ளது நம்ம தொகாநிலை தொடர் முழுவதும் பார்த்து முடிச்சாச்சு. அதை தான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்னா எழுவாய் தொடர் பார்த்தோம், விழித்தொடர், பெயரெச்ச தொடர், இடைச்சொல் தொடர், வினையெச்ச தொடர், வினைமுற்று தொடர், வேற்றுமை தொடர், உரிச்சொற் தொடர், அடி அடுக்கு தொடர். இதில் தெரியுமா அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதான் கூட்டு நிலை பெயரெச்சங்கள். இதிலெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து என்ன செஞ்சுருக்கு, வினாக்கள் இடம்பெற்றிருக்கு. கரண் கடந்த ஆண்டு வினாக்கள், கடந்த ஆண்டில் இருக்கக்கூடிய வினாக்கள் ஒரு தொகுப்பு உங்களுக்கு வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு. இல்லை ஒவ்வொரு வினாக்களையும் எந்த பாடத்தில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது படியாக நம்ம பார்த்துருக்குறோம். அந்த இதெல்லாம் நம்மளுடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்துக்கோங்க.
ஒன்றிற்கு மேற்பட்ட எச்சங்கள் பார்த்துக்கோங்க, ஒன்றிற்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். அடுத்து வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினை எச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் கிடைக்கின்றன. எந்த சொல்ல பாருங்க, வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல இது போன்ற பெயரெச்சங்களை செய்ய அப்படிங்கிற வாய்ப்பாட்டு வினையெச்சத்தோடு சேர்க்கும் பொழுது கேட்க வேண்டிய பாடல், சொல்ல தக்க செய்தி. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த நான்கு வார்த்தைகளை என்ன செஞ்சுக்கோங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது எடுத்துக்காட்டுகளில் கொடுத்து கேட்கும் பொழுது இந்த நான்கு சொல்லில் ஏதேனும் ஒன்று இடம்பெறாமல் இருந்தால் அதுதான் வந்து எனது தவறான விடையாக இருக்கும். அடுத்து இதில் கற்பவை கற்றபின்ல ஒரு சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பழக பழக பாலும் புளிக்கும். இதில் பழக பழக அடுத்தடுத்து அடுக்கி வந்திருக்கு, அதனால் இது அடுக்கு தொடர். வடித்த கஞ்சியில் சேலையை அலசினேன். வடித்த அகர ஈற்று வந்திருக்கு, முற்றுப்பெறாத வினை, கஞ்சி அப்படிங்கிற பெயரை கொண்டு முடிந்திருக்கிறது, அதனால் இது பெயரெச்சம். அடுத்து மேடையில் நன்றாக பேசினான். நன்று கூட்டல் ஆக, நன்றாக. அப்போ இங்கே ஆக அப்படிங்கிற இடைச்சொல் வந்திருக்கு, அப்போ இடைச்சொல் தொடர் இது. அடுத்து வந்தார் அண்ணன், வினைமுற்றை தொடர்ந்து எழுவாய் வருமானால் அது வினைமுற்று தொடர். அரிய கவிதைகளின் தொகுப்பு இது. இதில் இன் வேற்றுமை உருபு வந்திருக்கு, அதனால இது வேற்றுமை தொடர். அடுத்ததாக கீழ்காணும் பத்தியில் உள்ள தொடர் வகைகளை எடுத்து எழுதுக. இறங்கினார் முகமது. இப்போ இறங்கினார் அப்படின்னு வந்திருக்கு, அதனால் இது வந்து வினைமுற்று தொடர். அவர் பாடகர், அவர் பாடகர், அதாவது எழுவாய் பெயரை கொண்டு முடிவது, அப்போ இது வந்து என்னது, எழுவாய் தொடர். அடுத்து கேட்ட பாடல்களையும், கேட்ட பெயரெச்சம், கேட்காத பாடல்களையும், கேட்காத எதிர்மறை பெயரெச்சம், இதுவும் அதே தான். அடுக்கு அடுக்காக, அடுக்கு அடுக்காக அப்படின்னு இரண்டு முறை வந்திருக்கிறதுனால இது அடுக்கு தொடர். இந்த பாடல் அப்துல் ரஹ்மான் ஐயாவோட இந்த பாடலானது அப்துல் ரஹ்மானோட பாடல். அந்த பாடலை கொஞ்சம் என்ன செஞ்சுக்கோங்க வாசகம். பூக்களிலிருந்து திருடும் நறுமணத்தை, வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கிறாய். ஒரு அழகான வரி.
வயலின் பச்சை பயிர்கள் நீ வந்தால் மட்டுமே ஆனந்த நடனமாடுகின்றது. கடல் அலைகள் உன்னோடு மட்டுமே குதித்து கும்மாளமிடுகின்றது. அப்படி அந்த இயற்கையை காற்றை அப்படியே என்ன செஞ்சிருக்காரு, வர்ணித்து பாடியிருக்கிறாரு. ஏன்னா இந்த பாடல் வரிகளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் தொடர் அமைக்கக்கூடிய தொடர்கள் இந்த அப்படின்னா இதனுடைய பொருள்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இது வந்து என்ன செய்யுது, கட்டாயமான ஒன்று. அடுத்ததாக மொழிபெயர்க்க பகுதி இருக்கிறது. இந்த இதிலிருந்து போன கடந்த முறை வினாக்கள் வந்திருந்தது. இதிலிருந்து வினாக்கள் இருந்தது. என்னென்னா, கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலர்கள். பாருங்க, அத்தி, அத்தி மலர், ஆலமலர், பலாமலர். அடுத்து மலருண்டு பெயரும் உண்டு, ஆனால் இதுதான் அது என்று உறுதியாய் அறிய இயலா நிலையில் இருக்கும் மலர்கள். சுள்ளி மலர்கள், பாங்கர் மலர்கள். இந்த பொருளிலே இந்த வினா அப்படியே வந்திருந்துச்சு. அடுத்து அகவிதழ் முதலிய உறுப்புகள் இருந்து அவை புறத்தை காட்சிப்படாமல் உள்ளேயே பொது பொதிந்திருக்கும் மலர்கள் அத்தி, ஆலம், கொளிஞ்சி, பலா. இதை கொடுத்து இதில் ஏதாவது பொருந்தாதது அப்படின்னு கொடுத்து கேட்க வாய்ப்பு இருக்குது. பயன்பாடு, நாற்றம், மக்களது விருப்பில் இடம்பெறாமை, பொதுவில் ஒதுக்கப்படாமை கொண்டு மலரில் சில எளியவை ஆகின்றன. அந்த எளியவை மலரில் எளியவை எதனானா நெருஞ்சி, எருக்கு, பூளை, குறியி குறியி பூளை, வேலை, ஊமத்தம், கள்ளி, முருங்கை. அடுத்து இலுப்பை பூக்கள் இனிப்பையான இனிப்பானவை. கரடிகள் மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து உண்ணும். பாதிரி பூ குடிநீருக்கு தன் மணத்தை ஏற்றும். அப்போ குடிநீருக்கு தன் மணத்தை ஏற்றும் பூ, அப்போ க கரடி கரடி விரும்பி உண்ணும் பூ அப்படின்னு கேள்வி கேட்கலாம். மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும். இது மூங்கில் அரிசி. இந்த தொகுப்பு பூக்களை பற்றிய அரிய இலக்கிய செய்திகளை தந்தவர் யாருன்னா கோவை இளஞ்சேரன் அப்படிங்கிறவர். அதில் பாருங்கள், முதல் இரண்டை நீக்கினால் வாசனை தரும், நீக்காவிட்டாலும் வாசனை தரும். இதற்கான விடை நறுமணம். பழமைக்கு எதிரானது எழுதுகோளில் பயன்படுவது புதுமை. பழமைக்கு எதிரானது புது, எழுதுகோளில் பயன்படுறது மை. இருக்கும்போதும் உருவம் இல்லை, இல்லாமல் உயிரினம் இல்லை, காற்று. நான்கெழுத்தில் கண் சிமிட்டும், கடை இரண்டில் நீந்தி செல்லும் விண்மீன். ஓரெழுத்தில் சோலை, இரண்டெழுத்தில் வனம். கா அப்படின்னா சோலை, வனம்னு வரும்போது காடு அப்படிங்கிறது ஐந்தாவது விடை. கொளுத்தும் வெயில் சட்டென தணிந்தது, வானம் இருண்டது, வாடை காற்று வீசியது. இந்த தொடருக்கு ஆன விடை என்னன்னு இதிலே கொடுத்துருக்காங்க நமக்கு.
என்ன என்ன விடை? காற்றின் பாடல். அடுத்த பாடல் வரி பாருங்க. புவி சிலிர்த்து மண்ணிலிருந்து சின்னஞ்சிறு மொட்டு முகிழ்த்தது. அச்செடியை வரவேற்கும் விதமாக பக்கத்து செடிகள் தலையாட்டி மகிழ்கின்றன. இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மொட்டு வருகை, இதில் மொட்டின் வருகை, இதுதான் இரண்டாவது தொடருக்கான விடை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவதாக சோலைக்குள் சத்தமில்லாமல் வீசியது தென்றல், பூக்கள் அதன் வருகை வருகையை உணர்ந்து நறுமணத்துடன் வரவேற்கின்றன. இதற்கான விடை என்னன்னா மிதக்கும் வாசம். சோலைக்குள்ளாக நிறைய வாசங்கள் இருக்கிறது, அதனால் மிதக்கும் மிதக்கும் வாசம் அப்படிங்கிறது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இரவின் இருள் அமைதியில் இரைச்சலாய் சில சுவர்கோழிகள். இந்த தொடருக்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயிர்ப்பின் ஏக்கம். உயிர்ப்பின் ஏக்கம். குயில் நின்றுவிட்ட மழை தரும் குளிர் சொட்டு சொட்டாய் விளிம்புகளிலிருந்தும் மரங்களிலிருந்தும் விழும் மழைநீர் பட்டு சிலிர்க்கும் உயிரினம். நீரின் சிலிர்ப்பு. குயில்களின் கூவலிசை, புல்லினங்களின் மேய்ச்சலும் பாய்ச்சலும், இலைகளின் அசைவுகள், சூறைக்காற்றின் ஆலோலம். இது வனத்தின் நடனம். இதுதான். இந்த மாதிரி இந்த வினாக்களையும் கொடுத்து நமக்கு தேர்வில் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அதனால் இதையும் மொழிபெயர்ச்சியில் வரக்கூடிய வினாக்களையும் பார்த்து கொள்வது சிறப்பு. அடுத்து இந்த அகராதியில் காண்க, இதுக்கு இருக்கக்கூடிய அத்தனை சொல்லுக்கான பொருளையும் நாம் படித்துக்கொள்வது நல்லது. அகன் நா அகழ் என்பதன் திரிப்பு தான் அகன். அகல் சுடர், அகன்ற சுடர். ஆர்கலி அப்படின்னா கடல், மலை, வெள்ளம். ஏன்னா ஆர்கலி அப்படிங்கிறத நம்ம இந்த இதில் கடல் கடல் பகுதியை குறிக்கக்கூடியது அப்படிங்கிற செய்ய தெரிஞ்ச ஒன்று தான். பேரொளி, ஆரவாரம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. கட்புல் அப்படின்னா கண் விழித்திருக்கும் பறவை. கொடுவாய் அது ஒரு வகை ஒரு மிருகம். பழிச்சொல், அதுக்கப்புறம் புலி, குரலை, வளைந்த வாய், இதெல்லாம் இந்த கொடுவாய் அப்படிங்கிறதுக்கான சொற்கள். திருவில் அப்படிங்கிறது வானவில்லை குறிக்கக்கூடிய ஒன்று. அடுத்ததாக பாருங்கள், ஸ்ட்ரோம், புயல். இந்த கலைச்சொல் அறிவோம்ல இருந்தும் வினாக்கள் கொடுத்து என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. இன்னும் சிலது எப்படி கேட்குறாங்க அப்படின்னா இரண்டு மூன்று வார்த்தைகளை கொடுத்து அதற்கான பொருளை கீழே விடையில் இரண்டு மூன்று தொடர்களாகவே கொடுத்து கொடுக்குறாங்க. அதனால் அதை படித்துக்கொள்வது நல்லது. அடுத்து குயில் பாட்டு எழுதியவர் பாரதியார். அதோ அந்த பறவை போல ச முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். இதெல்லாம் வந்து கட்டாயம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று தான். அதனால் அதையும் சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க, படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் அடுத்த பாடம், அடுத்ததை வந்து அடுத்த காணொளியில் நம்ம பார்க்கலாம். இந்த மொழிபெயர்ச்சி பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்கள்ல இருந்தும் தேர்வுகளில் வினாக்கள் கேட்குறாங்க. அதனால் அந்த பகுதியும் சேர்த்தே படித்துக்கொள்வது சிறப்பு. நன்றி.